மாசில அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முத்து சபரிமலைக்கு அனுப்பிச்ச உடனே மீனா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கிண்டல் பண்றாங்க, மாப்பிள்ளை எப்படி விழுந்து விழுந்து கவனிச்சாரு பாத்தியா அப்படின்ட்டு. மீனா கிட்ட அவங்க அம்மா பேசுறாங்க, மாப்பிள்ளை மேல தப்பில்லாத மாதிரி தான் மீனா இருக்கு, நீ ஏதாவது மறைக்கிறியா அவர்கிட்ட போது அவங்க பதறாங்க, அப்படிலாம் ஒன்றும் மறைக்கிறமாண்ணா அப்படின்றாங்க. சரி விடு, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கல, கேட்டா நீ தான் கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா எனக்கு பக்கத்துல பூ ஆற்று ஒன்று இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்கறாங்க. என்னன்னு கேட்கும்போது சபரிமலை வண்டி போகும்போது பெரும் விபத்து ஒன்று ஆயிடுச்சான், போனவங்களுக்குலாம் ரொம்ப அடிபட்டுருச்சான் அப்படின்னு பேசும்போது மீனா ஒரே பதட்டப்படுறாங்க. ஐயோ நம்ம வீட்டுக்கார போன வண்டிக்கு எதனா ஒன்று ஆயிருக்குமான்ட்டு கால் பண்ணி பேசுறாங்க. முத்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு. மீனா ஃபோன் பண்ணுது, சொல்லு மீனா, நேற்று தான் கிளம்புனா அதுக்குள்ள ஞாபகம் வந்துருச்சா, ஃபோன் பண்றியா அப்படின்னு கேட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டீங்களா, சாமியை பார்த்தீங்களான்னு தான் கால் பண்ணேன் அப்படின்றாரு. நல்லபடியா வந்தாச்சுங்க, சாமியும் பார்க்க போறேன் இன்னும் கூடிய சீக்கிரத்துல அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ எப்போ மீனா வீட்டுக்கு வருவேன், நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. நீங்க என்னைக்கு குடிய விட்டுறீங்களோ அன்னைக்கு தான் நான் வீட்டுக்கு வருவேன்றாங்க. இனி சத்தியமா மீனா நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. சரி இங்க வாங்க பேசிக்கலாம் அப்படின்றாங்க. சரி மீனா நான் சீக்கிரமா வந்துடுறேன்.